கடவுளே கடவுளே, என்ன இது நடத்துகிறாங்க
காலையிலேருந்து எங்களுக்கு ஒரே பிரச்சனையா இருக்குது. வந்து வச்சு சாப்பிடும். எனக்கு தெரிஞ்சு போன ஜென்ரேஷன்ல நானா தான் இருந்திருப்பேன். அது ப்ரோ சரியான ஒயிட்டு ப்ரோ. அக்கா அரைக்குறை சட்டை.
பாப்போம், எக்ஸ்பீரியன்ஸை பார்ப்போம். அப்பா இருபத்தையாயிரம் தலைவர் வீட்டு
ஐயோ ஐயா வந்துட்டு கழுத்துல போட்டு போட்டு கொஞ்சம் கருப்பாயிடுச்சு.
இங்கே இருக்கிற ஆதிவாசிகள் எல்லாருமே இதில்.
இது ஹோட்டல்லே வைக்கலாங்க அந்த மாதிரி டிஷ் எல்லாம். அவ்வளோ அச்சா ஓ தச்சா.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் மையங்கனை என்ற இடத்துல நிற்கிறோம். மையங்கனை மையங்கனை என்றாலே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தம்பான வில்லேஜ், அதாவது ட்ரைபல் பீப்புள் வேடுவர்களை பார்க்கறதுக்காக ப்ரோவாக்கள் வலிக்கிட்டு இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும். ப்ரோ எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு ப்ரோ. இன்னும் போய் பார்க்கல நானும்.
ஆ
இது எங்கள் ஊரில் இருக்கிற பழங்குடியினர் பார்த்துருக்கேன்.
சரி, எப்படி இருக்குன்னு இந்த இவ்வளோ நாள் ட்ராவல் பண்ணதை கேட்குறேன்.
ட்ராவல் பண்ணா நல்லா இருக்கு ப்ரோ.
ஆ நல்லா இருக்கு.
இது நம்ம சத்தம் வந்து உட்காந்துட்டு ஜாலியாக படுத்து தூங்கிட்டு தான் வரேன்.
ம் ம் சரி, அது பிரச்சனை இல்லை.
நீங்கள் தான் கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டுருக்கீங்க.
அதோட வந்து நாங்கள் தங்கியிருந்தது வந்து வாடி வீடுண்டு மையங்கடையில். இதில் வந்து நேற்றிரவு வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா அப்படின்னு சொன்னவேல், சிங்களத்தில் சொன்னவேல். பார்த்தா இன்றைக்கு வந்து ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பில்லை தந்துட்டாங்க. கடவுளே கடவுளே. ஆனால் அவ்வளோத்துக்கு இல்லை, ஒரு ஐயாயிரம் ரூபா ரூம் அளவு தான் இருந்தது. நார்மலாக ஒரு ஏசி, மற்றது பாத்ரூம் பாத்ரூம் ஆ அது கேட்டால் தருவாங்க.
ம் பிளாங்கெட் இல்லை.
ஆ பிளாங்கெட்டுன்ட்டு இவள் சொல்கிற கம்பளி கம்பளியை சொல்லினோம்.
கேட எங்க ப்ரோ? ஆ
அது இல்லை. மற்றது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியும் அவ்வளவு வரலை, ஒழுங்காக வரையில.
ஆமாம்,
இப்படியான இதெல்லாம் இருந்தது. தயவுசெய்து நீங்கள் வந்தீங்களாண்டா இந்த வாடி வீட்டில் வந்து தங்காதீங்க.
இங்கே தங்காதீங்க.
நார்மலாக வந்து ஒரு ஆள் ஒரு ஆள் தங்குற ரூமுக்கே நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா போட்டிருக்காங்க ப்ரோ. ஹை தான்.
தங்குறீங்கன்னா எவ்வளோ என்னன்னு கேட்டுட்டு தங்குங்க.
ஆ கேட்டுட்டு
ஏன்னா அப்புறம் மட்டும் சொல்லுவாங்க நீங்கள் எத்தனை பேர் தங்கியிருக்கீங்களோ அத்தனை பேருக்கு தனி சார்ஜும்பாங்க.
ஆ தண்ணி சாச்சுண்டு போட்டு சம்பவம் செஞ்சுட்டாங்க. சரி, சில இடங்களில் வந்து ப்ரோ புக்கிங்கில் கூட காட்டும், நேரில் வந்து குறைய காட்டும். அப்போ நேரில் புக்கிங்கில் புக் புக் பண்ணால் ஒரு மூவாயிரத்தி சொச்சம் தான் காட்டுச்சு.
ம்
இப்போ அப்படி இருக்கு வந்துட்டு வந்தால் இப்படி ஆயிடுச்சு. சரி, எல்லாம் ஆனால் வந்தான் சொப்பன சுந்தரியை பொறுத்த மாதிரில கீட் மீட்டர் வேலை செய்யலை ப்ரோ.
பரவாயில்ல விடுங்க, பார்த்துக்கலாம் ப்ரோ. அவ்வளோதான், எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதான்.
அதே மாதிரிக்கா நாங்கள் எங்கேயாவது
ஓ ஆமாம், அது திறந்து பார்க்கணுமா ப்ரோ? ஆமாம், நேற்றையே நாங்கள் ரெடி பண்ணணும், பண்ணியும் அப்படி ஆயிடுச்சு.
அது ஆகிட்டு நான் நினைக்கிறேன் ப்ளக் மாற்றணுன்ட்டு பார்ப்போம். இடையில எங்கேயாவது நிப்பாட்டி மாற்றுவோம்.
இல்லை இது பிடுங்கிருக்கான்னு பார்த்தீங்களா?
இல்லை பிடுங்கலை பிடுங்கலை பார்த்துட்டோம்.
பார்த்துட்டீங்களா?
ஆ நீங்கள் பார்க்குறேன்னு பாருங்கள். இப்போ இதில் பாருங்கள், இந்த இருக்குது பாருங்கள், இந்த இதான் இது கனெக்டில் இல்லாமல் இருக்குது.
இது கான்டாக்ட் இல்லாமல் இருக்குது ப்ரோ.
இந்த பின் வந்து மாற்றணும் மாற்றணும்.
ம் கான்டாக்ட் கொண்டு இருந்தால் லைட்டாக வச்சு
மற்றது பிரேக்கெல்லாம் ஓகே இப்போ வரைக்கும் பைண்டாக தான் பைண்ட் ஆகலை.
டைட் பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
இன்றைக்கி வந்து லாங் ட்ரிப் வேறு ஓட போகிறோம். நம்பர் ரேடியேட்டர் தண்ணி வந்து சில நேரத்தில் குறையுது, சில நேரத்தில் குறையுது இல்லை.
ஆமாம் ப்ரோ,
அது என்னன்னு தெரியல. ஃபேன் மாதிரி தான் சரி நினைக்கிறேன். மோட்டர் ஃபோன் ஓகே கரெக்டாக பார்த்துட்டேன் நான் அப்படியே.
பார்த்துட்டிங்களா?
ஆ சரி பாருங்க பாருங்க.
தண்ணி தான் இருக்கு.
அதெல்லாம் அடிக்கடி க்ளீன் பண்ணிடுவேன் நான். ஒரு ஒரு மாதத்துக்கு ஒருக்கா ரேடியேட்டர் க்ளீன் பண்ணிடுவேன்.
ரேடியேட்டர் தான் மெயின் வண்டிக்கு.
ஆ மெயின் அதான். சரி, இதில் இந்த வெளிக்கிட்டாமல் என்ன தெரிஞ்ச வரைக்கும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே நாங்கள் அந்த இடத்துக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் நல்ல கிளைமேட் இன்றைக்கு கொஞ்சம் மழை வர்ற மாதிரியே இருக்குது. முன்னுக்கு வந்து ஓட்ட பம்ப் வந்து பயங்கர சத்தமாக இருக்குது. அதால் தான் வந்து பார்த்தீங்கன்னா சத்தம் கேட்குது. சரி, தண்ணி இழுக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து மையங்கடையில் ஒரு கடையில் ஏன்னா செய்யலாமான்ற ஒரு கடையில் சாப்பிட்டோம். சரியா, இங்கே வந்து அஞ்சே அஞ்சு பரோட்டாவும் இவர் ஒரு ரைஸ் சாப்பிட்டார், சிக்கன் ரைஸ். அதே மாதிரி ஒரு சோடா, ஒரு ஜோக்கெட் சோடா வந்து நூறுரூவா அடித்த சோடா வந்து நூற்றி இருபது ரூபா எடுத்திருக்காங்க. அதே மாதிரி பரோட்டா வந்து ஐம்பது ரூபா தானே எங்களோட ஊர்களில். அதுக்கு வந்து கறி கறியும் பருப்பும் எடுத்ததால் வந்து நூறுரூவா ஒரு பரோட்டாவுக்கு நூறுரூவா படி எடுத்திருக்காங்க. உங்களுக்கு சொல்கிற விளங்கும் நினைக்கிறேன். அதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்களுக்கு அந்த அந்த என்ன சொல்கிறது வெங்காய சம்பல் வெங்காய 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 சம்பல் எடுத்திருந்தோம்.
சோடாக்கு கூலிங்க்கு தனியாக வேற காசு.
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் தான் ரெண்டு பேரும் தான் எடுத்துருக்காங்க. அதுக்கு இருநூற்றி ஐம்பது ரூபா காசு போட்டிருக்காங்க. உண்மையிலுமே பரோட்டா சாப்பிட்றேன்னா எங்கள் இடங்களில் வந்து சம்பல் கறி எல்லாமே தருவினம், பருப்பும் தருவினம். அப்படி இருக்கைக்குள்ள என்ன இது நடத்துகிறாங்கன்னு தெரியல. கரெக்டாக நீங்கள் மையங்கனை வந்தால் இந்த கடையெல்லாம் ட்ரை பண்ணாதீங்க. இன்றைக்கு எல்லாமே சம்பவமாக இருக்குது எங்களுக்கு.
காலையிலேருந்து எங்களுக்கு ஒரே பிரச்சனையா இருக்குது. ரூம் அங்கே பிரச்சனை, இங்கே சாப்பாடு இங்கே வந்தால் இங்கே பிரச்சனை.
ரூம் ஏமாத்திட்டானோ, சாப்பாடு இல்லைன்னு சொன்னோம்.
இதில் பாருங்கள், இந்த கடை தான் செலிமாண்டு. இது வந்து அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே இந்த ரவுண்டை போட்டிருக்கு தானே, இதுக்கு முன்னுக்கே இருக்குது. நாங்களும் போய்கொண்டே இருக்கிறோம். அந்த தம்பான வில்லேஜ்ன்ற ஒரு போட் ஒன்று போட்டிருக்கோம். அந்த துண்டை காணவே இல்லை. ஓகே, இதில் வந்து பார்த்தீங்கன்னா தம்பான வில்லேஜ் அடிக்கு வந்துட்டோம். இதுலேருந்து இடது பக்கம் திருப்பி ரெண்டு கிலோமீட்டர் போகணும் அப்படின்ட்டு போட்டிருக்கணும் பாருங்கள். தம்பான இதுலேயே அந்த இதுகளெல்லாம் போட்டிருக்கணும், பழங்குடியினர் இல்லம் அப்படின்ட்டு, மையங்கன ஆயுர்வேத மியூசியம் அப்படியெல்லாம் இருக்குது.
ஆ ஆமாம், பழங்குடியினர் இல்லம்னு போட்டிருக்கு. இங்கேருந்து மூணு கிலோமீட்டர்.
இதுக்குள்ள போய்களே ஓகே ஓகே சரி.
ஓகே.
இப்போ நிப்பாட்டி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பெல்லாம் உருவாக்குற எடுத்துகிட்டு வலிக்கிட்டோம் திருப்பியும். இதில் பாருங்கள், மையங்கன ஆயுர்வேத மியூசியம். இதிலெல்லாம் நீங்கள் போய் விசிட் பண்ணி பார்க்கலாம். லோக்கலுக்கு நூறுரூவா போல் இருக்குது. பின்னஸுக்கு என்ன மாதிரின்றதெல்லாம் மென்ஷன் பண்ணவே இல்லை இஞ்சால. இதிலெல்லாம் பாருங்கள், இந்த ஊருக்குள்ளே வந்து ஸ்கூலெல்லாம் இருக்குது. தம்பான கனிஷ்ட வித்யாலயம் அப்படின்ட்டு போட்டிருக்கணும். இதில் பாருங்கள், ஆயில் அந்த வேதாக்கள் இதெல்லாம் போட்டிருக்கணும்.
ஓஹோ, வந்தாச்சே.
இதுக்குள்ளே தான் நாங்கள் போகணும் இடது பக்கத்தால். இதில் பாருங்கள், இந்த ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டிருக்கணும்.
இதெல்லாம் வச்சிருக்காங்க.
ம்
Continue for one kilometer.
இந்தியாவில் வந்து நார்மல் ரோட் தான்.
படத்துலலாம் வர மாதிரி இருப்பாங்களா ப்ரோ? அந்த இதெல்லாம் சா மேலே இந்த இதெல்லாம் பூசிக்கிட்டு அவ்வளோ இருப்பாங்களா?
ஆ அப்படியெல்லாம் இருப்பாங்க. ஆ இந்த இதுல எல்லாம் இருக்கா பாருங்க, அப்படிதான் இந்த வீடுகள்ல எல்லாம் இருக்காங்க.
அப்பா,
வீடு வர ஆ பழங்குடியினர் இதெல்லாம் பாருங்க.
இவங்களாம் பழங்குடி இவங்க இதானா ப்ரோ? அருமையா இருக்கு ப்ரோ அந்த இடம்.
ஃபுல்லாகவே அப்படியே காட்டு பகுதியான ரோட்.
இப்படியே தான் வருவோம் ப்ரோ ரிட்டனு.
ஆ இதால தான் வரும், இதால தான் வரும் ரிட்டன்.
இப்படியே தான் உண்மையாவே இங்க இருக்கிறவங்க வேட்டையாடுவாங்க தான் நினைக்கிறேன் ப்ரோ. காடு இது மாதிரி இருந்தா எல்லா பறவை எல்லாம் மிருகமும் வரதான் செய்யும்.
அதான் இன்றைக்கு இன்றைக்கு உங்களை தான் வேட்டையாட போகிறாங்க. அப்படியே உங்களை சமைச்சு சாப்பிட
என்னைய ப்ரோ, என்னை வேட்டையாடினாங்கன்னா அவங்க ஒரு மாசத்துக்கு வந்து வச்சு சாப்பிடலாம் திருப்தியா. ஊறுகாய் போட்டு வச்சுக்க சொல்லுங்க, ஒரு நல்லா அப்பப்போ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். கொழுப்பா இருக்கும் கொஞ்சம் நல்லா சாப்பிட்றதுக்கு.
கொழுப்பு கூட. ம் சரி, எப்படியா இருந்தாலும் அதெல்லாம் ஜஸ்ட் ஜோக்கு, இதெல்லாம் சீரியஸாக நினைக்கக்கூடாது. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முகப்பு பகுதிக்கு வந்துட்டோம். இதில் தான் வந்து எங்களோட வாகனங்களை பார்க் பண்ணி போட்டு அதில் இருந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆ இல்லை கடையிலலாம் இருக்குது ப்ரோ இதில்.
இதெல்லாம் வரவங்களுக்கா உட்கார்றதுக்கா ப்ரோ? கடைகள் எல்லாம் மூடி இருக்கு.
ஆ ஓகே, ஒரு நாளாக பார்த்து நிப்பாட்டிட்டோம். ஐயோ ஐயோ ப்ரோ வந்து எடுத்து விட இப்படி இப்படி விடட்டான்ட்டு சொன்னேன். இல்லை இப்போ எடுத்து விட சொன்னேன். பென்ஸ் டிரைவர் பென்ஸ்.
இது ஆனால் கொஞ்சம் வந்துட்டு நமக்கு செட் ஆகிறது கொஞ்சம் லேட் ஆகும்.
ம் ஒரு நாள் இப்போ கொஞ்ச நேரம் ஓட்டினீங்கன்னா சரியாயிடும். சரி, இப்போ காரை விட்டுட்டோம். அதே மாதிரி இப்போ நாங்கள் இந்த வேதா இதுக்குள்ளே போய் பழங்குடியினர் இருக்கிற நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் பார்ப்போம், ப்ரோக்களுக்கும் சொல்லுவோம். இதில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்த உடனே இதில் வந்து தேன் வைக்கணும், அதே மாதிரி கொய்யாக்காய் வைக்கணும், அதே மாதிரி ஜான முடியெல்லாம் வச்சிருக்கணும், அதை தவிர்த்து கருங்காலி இதுகள் எல்லாம் வச்சிருக்கணும், ஜானை தாடை வச்சிருக்கணும், ஜானை பல்லு வச்சிருக்கணும், எல்லாமே இதில் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே அந்த பாரம்பரியத்தை பேணுற மாதிரி அந்த இதெல்லாம் அம்புகள் எல்லாம் வச்சிருக்கணும், எல்லாமே இருக்குது. அதே மாதிரி கைடு ஒரு ஆள் தமிழ் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவரே எல்லாத்தையும் கூட்டி கொண்டு காட்டுறேன்று கூட்டி கொண்டு போய் கொண்டிருக்கு. இதில் வந்து வீடு வெட்ட அந்த இதை வச்சிருக்கணும், சிலையை இப்போ புதுசாக உருவாக்கியிருக்கணும். அதோட வந்து பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற வீடுகள் எல்லாம் பாருங்கள், கொஞ்சம் வித்தியாசமான அமைப்பில். அதே மாதிரி மியூசியம் இருக்குது, அதுக்குள்ளேயும் போய் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் எடுத்துட்டோம். லோக்கலுக்கு வந்து ஐம்பது ரூபா, அதே மாதிரி ஃபாரினர்ஸுக்கு வந்து அஞ்சூறுரூவா. ஆனால் உள்ளே வந்து வீடியோ எடுக்கல அது அப்படின்னு சொல்லிட்டோம்.
ஐயோ இங்கே பாருங்களேங்க, உண்மையான வந்துட்டு அந்த காலத்தில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, நிறைய பேர் ஒரிஜினலான ஃபோட்டோலாம் இருக்குது பாருங்க. அந்த காலத்தில் எடுத்த ஃபோட்டோலாம் பாருங்க, அருமையாக இருக்குங்க. நாங்கள் வந்துட்டு இங்கே வந்துட்டு வீடியோ வந்துட்டு ஏய் போ என்ன ப்ரோ இது, பயந்துட்டேன் ப்ரோ டக்குன்னு. இப்படி உண்மையாக பார்க்குற மாதிரி இருக்குது. பக்கத்தில் வந்து நின்னா ஒரிஜினல் முடி மாதிரியே இருக்குது ப்ரோ. பாடி மரத்துலேயே செஞ்சிருக்காங்கன்னா பெரிய விஷயம் தான். இங்கே இருக்கிற வேடர்கள் அப்படியே வந்துட்டு தத்ரூபமாக இது பண்ணியிருக்காங்க, பெரிய விஷயம் தான். ஓ my God, அந்த காலத்துல இருந்து அது அப்படியே இருக்குது ப்ரோ. எலும்பு கூடு, இறந்தவங்களோட எலும்பு கூடு, அந்த அம்பு, இதெல்லாம் எப்படி வச்சிருக்காங்க பாருங்க, இன்னும் பாதுகாப்பாக வச்சிருக்காங்க. பெரிய விஷயம் தான். இங்கே இருக்கிறவங்களோட மண்டை ஓடு பார்த்தீங்கன்னா எடுத்து அதை வந்துட்டு இங்கே இருக்கிறவங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக அருங்காட்சியகத்தில் வச்சிருக்காங்க. பெரிய விஷயங்க அதெல்லாம் வந்துட்டு யாராலையும் பார்க்க முடியாது. இதோ பாருங்க, எலும்பு கூட வந்துட்டு அடுக்கி வச்சிருக்காங்க ப்ரோ. ஒரே ஆளோடது ப்ரோ. இதெல்லாம் பெரிய விஷயம் தான் ப்ரோ. இங்கே இதை விட முக்கியமாக நிறைய விஷயம் இருக்குது, நம்ம பார்க்க போகிறோம் ப்ரோ. இங்கே பாருங்க ப்ரோ, அந்த காலத்தில் எப்படி இருந்திருக்காங்கன்னு. எப்பா இந்த காலத்தில் நம்மளும் அப்படி தான் இருந்திருப்போம். அதுக்கப்புறம் நாகரிகம் அது இதுன்னு வளர்ந்து இப்படி ஆயிட்டோம். அந்த காலத்தில் நாங்கள் பிறந்திருந்தாலும் இப்படி தான் இருந்திருப்போங்க. எனக்கு தெரிஞ்சு போன ஜென்ரேஷனில் நானாக தான் இருந்திருப்பேன். அது நான் இப்போ திரும்ப பிறந்து வளர்ந்துருக்கேன் பாருங்க. இங்கேருந்து ஜாக்ஸ்பேரோ மாதிரியே இருக்கார் பார்க்க, ஜாக்ஸ்பேரோட அப்பா மாதிரி. தாத்தா நைட்டில் வந்து என்னை பயமுத்திடாங்க. ஓகே ப்ரோ, ஓகே வரேன் தாத்தா. ஐயோ ஆளில் தானே ப்ரோ இருக்குது. தாத்தா பக்கத்தில் உட்காந்து ஃபோட்டோ எடுக்கவே உண்மையாக உயிரோட இருக்கிற மாதிரியே இருக்கு ப்ரோ. பக்கத்தில் உட்காந்துருக்கு அப்படியே.
ம்
சரி, இங்கே இங்கே
இங்கே இருங்க, அந்த காலத்தில் யூஸ் பண்ண முறம், அவர் மட்டும் இந்த உலக்க இதெல்லாம் வந்துட்டு இருக்குங்க இன்னும். வாங்க அந்த சைடு போவோம், உள்ளே போவோம். எப்பா டே ஐயோ, நாங்களாம் வந்துட்டு இதுவரை பார்த்து நாங்கள் செய்வோம். ஆனால் இந்த அளவுக்கு அந்த காலத்தில் யோசிச்சு எப்படி செஞ்சுருக்காங்க பாருங்க. ட்ராப்பு கையை வச்சோம்னா அடிச்சிடும், தூக்கிடும் போல இருக்கு. எதுக்கு ரிஸ்க் தாங்க, பார்த்தாங்க பண்ணணும். இங்கே பாருங்க, வெயிட்லாம் வச்சு எப்படி அருமையாக ட்ராப் பண்ணியிருக்காங்க பாருங்க.
பாகுபலி படம் பார்த்த மாதிரி இருக்கு.
ஆமாம் ப்ரோ, அதுதான் ப்ரோ அப்படி தூக்கி விட்டு அந்த மாதிரி இருக்கு ப்ரோ. இது ப்ரோ இங்கே பாருங்க ப்ரோ, இதெல்லாம் வந்துட்டு உண்மையான அருமையான ட்ராப் ப்ரோ.
வெப்பன்ஸ்லாம் வச்சுருக்காங்க பாருங்க.
அந்த காலத்தில் யோசிச்சிருக்காங்கன்னா பெரிய விஷயம் தான் ப்ரோ இதெல்லாம்.
வெப்பன்ஸ்
இங்கே பாருங்க.
உண்மையான
ஆமாம் ப்ரோ. ப்ரோ துப்பாக்கி அந்த காலத்தில் வந்தவங்கள்ட்ட வந்து பிடுங்கி வச்சுருந்துருக்காங்க ப்ரோ துப்பாக்கி. அவர் மட்டும் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டு நிறையா அந்த சின்ன சின்ன பொருள்லாம் இருக்கு பாருங்க. அவங்க வந்துட்டு கையால் அந்த காலத்தில் அச்சடிச்சு செஞ்ச இரும்பு, அந்த அருவா, அதெல்லாம் அப்போ உள்ளதை வந்துட்டு உள்ளே வந்துட்டு பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்து வச்சுருக்காங்க கண்ணாடி இதில் போட்டு. இதெல்லாம் வந்துட்டு அப்போ எடுத்த ஃபோட்டோலாம் இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, இது வந்துட்டு பொம்மை தான் இருந்தாலும் அது நெருப்பு மூட்டுறதுக்காக அந்த உட்காந்து செஞ்ச மாதிரி போஸ்ட்டில் வச்சு வச்சுருக்காங்க. இப்போ நிறையா இருக்குங்க இது மாதிரி. இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு மானோட கொம்பு அப்படியே மண்டை ஓட்டோட வச்சுருக்காங்க, வேட்டையாடி சாப்பிட்டது. இங்கே பாருங்க யானை பாருங்க, யானையை வேட்டையாடி சாப்பிட்டுட்டு எப்போ எப்படிங்க இந்த மண்டை ஓட அப்படியே முழுசாக வச்சுருந்துருப்பாங்க.
யானையை வேட்டையாடி சாப்பிட்டுட்டு மண்டோடு
எப்படிப்பட்ட மண்டை ஓடு பாருங்க, மண்டை உள்ள மூளையெல்லாம் குடஞ்சி எடுத்து சாப்பிட்ருப்பாங்க போல இருக்குங்க, நம்ப முடியல. இது அதோட பெட்டக்ஸ் சைடு, அந்த பெட்டக்ஸில் இருக்கும் பாருங்க அது. இது வந்துட்டு அந்த ஒவ்வொரு ஜாயிண்ட்டு. இதெல்லாம் என்ன ப்ரோ, சரியான ஒயிட்டு ப்ரோ, செம்ம ஸ்டீல் மாதிரி இருக்குது, நம்ப முடியல. இதெல்லாம் எடுக்க அலோடு உண்டா என்னன்னு தெரியல. நாங்கள் மட்டும் கையில் எடுத்துக்கிட்டு வச்சு விளாண்டுட்டு இருக்கோம். இங்கே இங்கே பாருங்க, இதான் வந்துட்டு எழு யானையோட பின்னாடி பக்கம்.
யானோட இது கால் எலும்பு கால் எலும்பு.
இது இது பின்னாடி பக்கம். இதுதான் வந்துட்டு அந்த ஆசன வாய், இது குட்டிலாம் போடுறதுக்கு இது பண்ணுறது. இது வந்துட்டு இதான் அந்த லெக்கு பாருங்க.
ஐயோ ப்ரோ, இது ஒரு நாற்பது கிலோ மேலே இருக்கும் ப்ரோ. சரியான வெயிட்டுப்பா. ஐயோ, இன்னைக்கு தான் யானையோட பல்லை நான் பார்த்துருக்கேன். யானை பல்லு, யானை மண்டை, இப்படி தான் இருந்திருக்கு வீடு அந்த காலத்தில். இப்போல்லாம் மாறிடுச்சு. இதை வச்சிருக்காங்க பாருங்க. அப்போ உள்ள வீடு எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க. இந்த மரத்தெல்லாம் போட்டு அடிக்க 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 ஒரு வித்தியாசமாக ஒரு கொட்டா மாதிரி செஞ்சு வச்சிருந்துருக்காங்க. இது உள்ள பழைய ஃபோட்டோ, இதெல்லாம் அப்போ இருந்த ஃபோட்டோ. இப்போ வந்துட்டு கொட்டா மாறி எல்லாம் இதாயிடுச்சு. இது சும்மா அந்த மாதிரி இருந்த குடியில வந்து காட்டியிருக்காங்க. இதுதான் எங்கள் குடியிலுங்கிற மாதிரி சும்மா வச்சிருக்காங்க. அங்கே ஒரு அக்கா சமைக்கிறாங்க, பேசிட்டு வருவாங்க அவங்கள்ட்ட போயிட்டு. அக்கா என்ன குழம்புக்கா வீட்டில்? ஆஹா, ஐயோ அக்கா அரைக்குறை சட்டையா இருக்குது, வாங்க அந்த சைடு போயிடுவோம். அக்கா சட்டை ஒழுங்கா போடுறது இல்லை. பெரிய விஷயம் தான் ப்ரோ. பா, இது இதில் வந்துட்டு முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும்னா, இவங்க வந்துட்டு இப்போ இருக்கிற இது காலத்தில், அப்போ இருந்த காலத்தில் இருக்கிற மாதிரி இப்போ இருக்கிற காலத்தில் வந்துட்டு இதெல்லாம் செஞ்சு காட்டுவாங்க நம்ம கேட்டால். ஆனால் அதுக்காக நம்ம வந்து தனியாக வந்துட்டு காசு கொடுக்கணும். காசு கொடுத்தா நமக்கு வந்துட்டு அதெல்லாம் வந்துட்டு எப்படி வேட்டையாடுறாங்க என்னங்கிறது, எப்படி போவாங்கங்கிறதெல்லாம் நமக்காக தனி தனித்துவமாக நமக்காக செய்வாங்க. நம்ம அதெல்லாம் தேவையில்லை, அந்த அளவுக்கு காசு கொடுத்து எடுக்கணும்னு ஒன்றும் இல்லை. நம்ம இருக்கிறத மட்டும் இப்போ காட்டுறோம். இங்கே
சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே போய் ஒரு மாதிரி எடுத்திருக்கோம், தெரிஞ்சும் தெரியாத மாதிரி எடுத்திருக்கிறோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது, இதுகளே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் கொய்யாக்காய், அம்பு, கெட்டப்போல் எல்லாமே செய்து செய்து விற்கணும். மாலைகள் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி இஞ்சால பக்கத்துலேயும் நிறைய ஆர்டிஃபிஷியலான இந்த தேவை தேவையான அவைண்ட பழங்குடி பொருட்கள் எல்லாத்தையுமே வச்சுருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதிலெல்லாம் விலை விசாரித்து நாங்கள் இது வந்து மூவாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லினோம் நார்மலாக வந்து. அதே மாதிரி அந்த ஜானத்தந்த மாதிரி இருந்துச்சு, அதெல்லாமே வந்து
ஐயாயிரம் ரூபாய். எவ்வளோ ப்ரோ சொல்கிறீங்க? ஏதோ கை காட்டுறாங்க ப்ரோ. எவ்வளோ?
மேற்கே பண்டாயினே ஐயாயிரம் ரூபாய் அந்த ஒரிஜினல்
ஐயாயிரம் ரூபா. ஆனால் அது எங்கள் ஊருக்கு எப்படி எடுத்துகிட்டு போக முடியாதுல்ல இது.
எடுத்துகிட்டு போயிடலாம். இது மேற்கே இது துணிசியா இது இல்லை, என்ன கயிறில் செய்கிறாங்கன்னு தெரியல. மேற்க மோனது இல்லை ப்ரோ, உங்களை மரம் ஏதோ வச்சுருக்கான், பட்டை மாதிரி இருக்குது.
சணல் சணல் இது ஏதோ ஒரு பட்டை மரத்துலேருந்து எடுக்கிற உரிச்சு எடு.
பார்ப்போம் எக்ஸ்பீரியன்ஸை பார்ப்போம். அப்பா அந்த மரத்துக்கு அடிச்சாங்க கிட்டத்தட்ட.
ஐயோ, அந்த மரத்துக்கு அடிச்சிருக்காங்கப்பா. இங்கே பாருங்க, அங்கே இருக்கிற மரத்துக்கு வந்து அடிச்சிருக்காங்க. பெரிய விஷயம் தாங்க. ஐயோ, இவ்வளோ ஷார்ப்பாக அடிக்கிறாங்கன்னா வந்துட்டு அவ்வளோதான். இப்போ தெரியுதுங்க எதனால் வந்துட்டு இவ்வளோ ஷார்ப்பாக வந்துட்டு அடிக்கிறாங்க, எதனால வந்துட்டு. ப்ரோ இதில் வெளியில் வரவே இல்லை.
මෙතනට මන් දීලා.
இந்த அளவுக்கு உள்ளே போயிருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வந்துட்டு உள்ளே போயிருக்குது பாருங்க ஈரம். இதே வந்துட்டு நார்மலாக இது மரங்கிறதுனால ஸ்ட்ராங்காக இருக்குது. இதே வேற ஏதாச்சும் ஹியூமனாக இருந்தாலும் இல்லை விலங்காக இருந்தாலும் அடித்த வகத்துக்குள்ளே இறங்கியிருக்கும். வெரி குட், சூப்பர்ண்ணா.
හොඳමයි.
ம், இந்த அளவுக்கு நம்ம ஸ்ட்ராங்காக இழுக்க முடியுமான்னு தெரியல. இது வேறு நம்ம கிட்ட கையில் கொடுத்து அடிக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். இது ஒரிஜினல் வேற, டூப்ளிகேட்னா கூட பரவாயில்ல, ஒரிஜினல் வச்சு நம்ம என்ன செய்ய போகிறது இல்லையே. இழுக்க முடியல, இவ்வளோ டைட்டாக இருக்கு. என்ன ப்ரோ இது? எப்பா எம்மெல்லாம் இழுத்து அடிக்க முடியாதுங்க. ஏதோ குறி மாதிரி எங்கே போயிடுச்சு பாருங்களாங்க. எந்த அளவுக்கு வந்துட்டு கீழே குத்தி இருக்கு பாருங்க ஷார்ப்பு. சத்தியமா இதெல்லாம் வந்துட்டு இது ஒர்த்து. ஆனால் ஐயாயிரம் ரூபாய்க்கு எங்க ஊருக்கு காசுக்கு இது வாங்கிட்டு போனா நல்லா இருக்கும். இருந்தாலும் எங்க ஊருக்கு எடுத்துட்டு போக முடியாதுங்கிற ஒரு பட்சத்துல நாங்க வாங்க முடியாது.
ஓகே, இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த எட்டு விஷயங்கள் இருக்குது, அதை செய்து காட்டுறதுக்கு இவைகள் வந்து சிங்களம் இல்லை, இவைகள் கதைக்கிறது வந்து ஏதோ ஒரு பாசை. அவைகளுக்கே நான் இப்போ கேட்குறது எவ்வளோ ஆண்டு சிங்களத்தில் கேட்குறேன், அது கூட சொல்ல தெரியாத ஒரு நிலைமையில தான் இருக்கணும். ஒரு சிலருக்கு மட்டும்தான் தமிழ் சிங்களம் எல்லாமே இங்கே தெரியுது.
ம், தெரியுது.
அவங்களோட பழங்குடி இனத்தை மொழியை தான் இப்போ கழிச்சிட்டே இருக்காங்க இப்போ. சரி, இப்போ இவங்க வந்து விலை கேட்ட இவர் தான் கொஞ்சம் தமிழ் தெரியுது, இங்கிலீஷ் தெரியுது, அதே மாதிரி சிங்களம் தெரியுது.
ஆறு ஈவெண்ட்டுக்கும் சேர்த்து பதினையாயிரம் ரூபா இல இலங்கை காசு கேட்குறாங்க.
ஏ அங்கே ஏதோ கொடுக்குறாங்க பாருங்க
அதே மாதிரி சாப்பாட்டோட சமைச்சு சாப்பிட்றேன்டா விசிப்பாயனே இருபத்தையாயிரம் ரூபா கேட்குறாங்க.
ப்ரோ. அங்கே அது ஏதோ
ஆனால் இது சரிப்பட்டு வராது. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடை, அந்த என்ன சொல்லுவாங்க கித்துல் பானை மாதிரி ஒன்று சர்க்கரையோட சாப்பிடுவோமே நாங்கள் எங்கள் பொசன்லேயும் கூடுதலாக தெரிவினோம். அதை வச்சு குடிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. எல்லாம் சிரட்டையில் குடிச்சு வந்துருக்காங்க பாருங்க. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா வேர்டு வராக்களோட இருந்து அப்படியே குடிச்சு வந்துருக்காங்க. என்னது சரி, அது பிரச்சனை. நான் ஏற்கனவே அந்த வெசாக் டைமில் குடித்தாலும் எனக்கு அதில் ஆர்வம் இல்லை, இதில் குடிக்கிறது இல்லை. வெள்ளம் பழமும் வெள்ளம் பழத்தின் தண்ணியும் சர்க்கரையும் குடிக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். இதை வெளிப்பட குடிச்சிட்டு இஞ்சாலையும் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு அந்த ஆறு ஈவெண்ட்டும் செய்து காட்டுறேன்னு சொன்னவேல் அதையும் பற்றி யோசிப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா குடி தண்ணி ஃபில்டரோட வச்சிருக்கிறோம், நல்ல விஷயம். அதோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொய்யாக்கெல்லாம் எப்படி குமிச்சு குமிச்சு வச்சிருக்கணும் பாருங்களேன். தேன், கருவாப்பட்டை, மரப்பட்டையில எல்லாம் வச்சிருக்கணும். இதுல எல்லாம் பாருங்க இப்படி எல்லாமே ஒரே மாதிரி இதுகள் தான். கடையில் கொய்யாக்காயெல்லாம் குமிச்சு வச்சிருக்காங்க. இவ்வளோ கொய்யாக்காய் எங்கே இருக்குமோ எனக்கு என்ன தெரியல, ஊர் கொய்யாக்காய். இப்போ வந்து ப்ரோவாக்கள்கிட்ட வந்து வேல் சொன்னார் சாப்பாடை மட்டும் கேளு கேட்டு. சரி, சாப்பாடு ரொட்டி அதே மாதிரி ஆ ம்
ஆமாம், இந்த டான்ஸ் எல்லாம் வேணாம், அது நார்மலாக தெரியும், அவங்களா நடிக்கிற மாதிரி இருக்கும் அது. இருந்தாலும் அந்த சாப்பாடுங்கிறது அவங்களோட ஸ்டைல் சாப்பாடாக இருக்கும். அவங்க ஒரு இதெல்லாம் எங் ம் அது ஒரு நாலு காலேஜ் மண்ணு வச்சுக்கோங்க.
ஆனால் அவர் ரச்சிக்கறி சா செய்தாருன்னு சொல்லியிருக்காங்க.
அதோட சாப்பாடு சாப்பிட போகிறோங்கும் போது தோணுது. சரி சாப்பிட்டு பார்ப்போம். எனக்கு இது தெரியாது ப்ரோ, அங்கேயும் சாப்பிடக்கூடாதா, இங்கே சாரி சாப்பிட்டு பார்ப்போமே, கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்
ம் சரி, இப்போ நாங்கள் எல்லாம் கழிச்சு கழிச்சு இயலாத கட்டத்தில் அப்படியே போய் தலைவர் வீட்டை பார்த்துட்டு வரோம்ட்டு போய் கொண்டு இருக்கிறோம். இந்த இந்த காட்டுக்குள்ளே தான் ப்ரோ கொண்டே வச்சு எல்லாம் இந்த டான்ஸ் ஆடியெல்லாம் காட்டுவாங்க.
ப்ரோ.
ஆ அது த மறைவாக இருக்கணுன்ட்டு அதுக்குள்ள எல்லாரையும் போக விட மாட்டாங்க. காசு கட்டுறவங்களை மட்டும் தான் கொண்டு போவாங்க.
யாராவது
இதில் வந்து தலைவர் வீட்டில் நிறைய ஃபோட்டோக்கள் எல்லாம் இப்போ தலைவர் வந்து தற்சமயம் வெளியில் இருக்கிறால பாக்கல அது அப்படின்னு சொல்லணும். அடிக்காவையிலோட நாங்கள் கலந்து கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் வரைக்கும் லாங்குவேஜ் வந்து பிரச்சனை தான்.
இதுதான் வந்து தலைவர்.
சரி, நாங்கள் இப்போ உள்ளே போய் பார்ப்போம். சுப்பு ப்ரோ தான் எங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டப்படுறார் இந்த விஷயத்தை.
இந்த இடம் அருமையாக இருக்கு.
ம் ம்
உள்ள வந்தோன்னா ஒரு குடிசை வீடு இருக்கு. இது உள்ள வந்துட்டு சைடில் ரெண்டு சைடில் உட்காரத்துக்காக கட்டை போட்டிருக்காங்க.
ஆ
இங்கே வந்து தலைவர் இருக்காங்க. தலைவர், அவங்க குடும்பம், அவங்க சொந்தக்காரங்கெல்லாம் வந்துட்டு ஃபோட்டோ எடுத்து போட்டு வச்சிருக்காங்க. இதில் வந்துட்டு இவங்க தான் தலைவர், தலைவரோட ஒய்ஃபு. இப்போ நம்ம அம்பூட்டு காட்டினது இந்த அண்ணன் தான் நமக்கு அங்கே. இந்த அண்ணன் வந்துட்டு அங்கே சைக்கிளில் வந்த அண்ணன். இவங்கெல்லாம் இருக்காங்க. ரெண்டாவது இங்கே இருக்க நிறைய ஆஃபீஸர்ஸ்லாம் இருக்காங்க. வெள்ளக்கார அக்கா கூடலாம் அண்ணன் அது ஐயா நின்று ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்காங்க. இவங்க தான் இப்போ வந்துட்டு வெளிநாடு போயிருக்காங்க. ஏதோ ஒரு ஈவெண்ட்டுக்காக வந்துட்டு போயிருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அவங்களை பார்க்க முடியல. இருந்திருந்தா பார்த்துருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். ரெண்டாவது வந்துட்டு நல்லா தைலம் வச்சிருக்காங்க இங்கே. ஏதோ ஒரு மூலிகை தைலம், எதுக்கு உடம்புக்கா தலைக்கா எதுக்குன்னு தெரியல, தேய்க்கிறதுக்காக வச்சிருக்காங்க. இதான் ஐயா கழுத்துல போட்டிருக்கிற அந்த கோடாரி. ஐயா வந்துட்டு கழுத்துல போட்டு போட்டு கொஞ்சம் கருப்பாயிடுச்சு, மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. இந்த கோடாரி தான் வந்துட்டு ஐயா கழுத்துல போட்டிருக்காங்க.
நான் நினைக்கிறேன் கருங்காலி பொடியில் செய்திருப்பான் ப்ரோ.
கருங்காலி பொடியா ப்ரோ? ஆனால் அதில் போட்டிருக்க செம் சிவப்பு கலர் மரத்தில் செஞ்சிருக்காங்க.
ஆ இருக்கலாம்.
இப்போ இந்த ஐயாவோட கோடாரி ப்ரோ.
ஆ சில கருப்பு.
இப்போ அந்த ஐயா தான் கருப்பாக போட்டிருக்காரு.
ஆ ம்
பக்கத்தில் அவரோட கோடாரின்னு நினைக்கிறேன். கோடாரி வச்சிருக்காங்க. நம்ம இந்த ஓரமாக வச்சிருவோம்.
அதோட இதில் வந்து பாருங்கள், சன்மோன் மீடியா மேனேஜ்மெண்ட் அப்படின்ட்டு இதில் இருக்கிற எல்லா இங்கே இருக்கிற ஆதிவாசிகள் எல்லாருமே இதில் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ம் இதில் இப்போலாம் இருக்காங்களான்னு தெரியல. ஒரு சிலர் ரெண்டாயிரத்தி ரெண்டில் எடுத்த ஃபோட்டோ அது.
அவர் சொல் ம்
அதில் பாதி பேர் இருக்கலாம், இறந்துருக்கலாம், இது வேணால் எரிஞ்சிருக்கலாம், தெரியாது.
ம் இதில் ஒரு ஐயாயிரம் டாலர் வீடியோ அல்லாண்டப்புல வந்து
මොන එක පැත්ත? ආ එහෙම වීඩියෝ අල්ලන්න බෑ.
ஆஹா
අහන්න නැතුව එහෙම ෆොටෝ කරන්න බෑ.
ஆஹா இது வந்து ஜானை தந்தம் வச்சிருக்கணும். இது வந்து மூவாயிரம் அப்படின்னு சொல்லிடணும். அதே மாதிரி அதுட்ட கழுத்துலேயும் வந்து அதே மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சிருக்கணும். மேக்கப் மனோத கஸ் ரத்தம் துமனே சந்தனம் ஏக பெண்ண தெண்டகு மேக்க மனோத கரன். இது நெருப்பு மூட்டுறதுக்கு பயன்படுத்துகிற கட்டை அவன்.
තනි කට්ටිය
ஓ, இந்த நான் நினைக்கிறேன் சில கல்யாண வீட்டில் இதை வச்சுருப்பாங்க. இந்த இது விற்கிறது வந்து மூவாயிரம் ரூபான்னு சொன்னதானே, அது வந்து ஒரிஜினலாக இல்லையான்னு பார்க்குறதுக்கு வந்து ஏதாவது கம்பியால் குத்தி பார்க்கட்டும், என்ன ரப்பரண்டா உள்ளே போயிடும், தந்த மண்டா உள்ளே போகாது அப்படின்னு சொல்லினோம். சரி, இப்போ என்ன சொல்லியும் எங்களால் நம்பலாம் இருக்குது ஜானப்பல்லன்னு.
நம்ப முடியல. இவ்வளோ ரேட்டு கம்மியாக கொடுத்தாங்க நம்ப மாட்டோம்.
அதே மாதிரி சமைக்கிறதுக்கு ரேட்டுக்கு போக முடியல, அவ்வளவு சொல்கிறாங்க. எட்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க, பத்தாயிரம் ரூபா சொல்கிறாங்க.
ம்.
ப்ரோ வந்து பர்ச்சேஸ் பண்ணுற ஒரு ஐடியாவில் இருக்கார், வீட்டை வேண்டிட்டு போகிற மாதிரி.
அவர் வரதா இல்லை போல இருக்கு.
அதே மாதிரி தலைவர் வீடு இருக்குது தானே, இங்கே வந்து நாங்கள் வீடியோவும் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லினோம். அதெல்லாம் காசு கட்டி வந்தால் மரியாதை கிடைக்கும், காசு கட்டாட்டிக்கு எந்த மரியாதையும் இங்கே கிடைக்காது.
கிடைக்காது.
காசுக்கு தான் இங்கே மரியாதை. ஆனால் அவைகள்ட்ட வாழ்வாதாரமும், ஆனால் அந்த வாழ்வாதாரத்தை கொடுக்குற அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லை. இருபத்தையாயிரம் ரூபா கட்டணம் அப்பா.
இப்போ உள்ளே போயிட்டு உட்காந்துருக்கவங்க கூட எவ்வளோ காசு கொடுத்துருப்பாங்கன்னு தெரியாது.
ஆ, அதான் உண்மை.
உட்காந்து அவங்களுக்காக ஏதோ செஞ்சுட்டு இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க.
ம் ம் சரி, என்ன இருந்தாலும் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் முழுமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை எனக்கு இயலாத, எங்களால் என்னால் இயலாது குடிக்கலாம் போயிட்டுன்றது தான் ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம்.
சரியா?
இப்போ இதில் உடும்பு இருந்தது, ப்ரோ வந்து உடும்புன்னு காட்டினார். ஆனால் உடும்பு வந்து அவங்களோட கடவுள் மாதிரி. அவங்க அது அதை தான் அடிச்சிங்கன்னா ஜெயிலில் போட்டுருவாங்க தூக்கி.
என்ன ப்ரோ சொல்கிறீங்க? குடும்பம் இங்கே இருக்க இந்த இவங்களுக்கா? இவங்கெல்லாம் சாப்பிடுவாங்களா?
ஆ, சிங்கள சிங்கள மக்களுக்கு அது தெய்வம் மாதிரி.
சிங்கள மக்கள்னு தெளிவாக சொல்லுங்க ப்ரோ.
ஆ
நான் இவங்க நினச்சேன் ப்ரோ. இவங்க வந்து இவங்க தான் இந்த உரிக்கிறதெல்லாம் ஃபோட்டோ போட்டிருக்காங்க.
ம் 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 இப்போ அப்படியே வந்துட்டோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா தேன் இருக்கிற மாதிரி தானே இருக்குது. இதெல்லாமே சீனி பாடியாம். அங்கே தலைவர் அந்த எங்களை கூட்டிகிட்டு போனார் அந்த முதல், அவரே சொன்னார் அதில் கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய்க்கு சமைச்சு தரேன்னு சொல்லியிருக்கேன் ரெண்டு பேர் சேர்ந்து. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து எட்டாயிரம் ரூபா கேட்டார், நான் சொன்னேன் மூவாயிரம் தரேன், அப்புறம் ஐயாயிரம் தரேன்னு சொல்லியிருக்கேன். மூவாயிரம் ரூபா காட்டி கொடுங்க ப்ரோ.
மூவாயிரம் முதல்ல அட்வான்ஸாக கொடுக்க போகிறோம். மூவாயிரம் இருக்குது. சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஐயாயிரம் பாக்கி கொடுக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு அவங்க பொருளுக்காக கொடுக்குற காசு. சமைக்கிறதுக்கு அவங்களுக்கு ஐயாயிரம் வரவங்களுக்காக.
இப்போ காசை கொடுத்துட்டோம், காசு வருமா இல்லாத அவங்க வேண்டி குடிச்சிருவாங்களா?
ஆமாம், போயிட்டார் அவர், கிளம்பிட்டார் வண்டி எடுத்துட்டு.
ம்
எங்களுக்கு அதான் ஒரு பயம். உட்கார வச்சுட்டு கடைசியில் எந்த ஒரு படத்தில் உட்கார வச்சுட்டு போவான், வரவே மாட்டார் அப்புறம் அந்த மாதிரி ஆயிடுச்சுல.
கடைசி வரைக்கும் இங்கே இருக்கிற மாதிரி போயிடும்.
ஆமாம்.
அதே மாதிரி அந்த இவங்களுக்கு இந்த படர் தாமரைன்னு சொல்லுவாங்க தானே, நிறைய பேருக்கு அதுக்கு இருக்குது. அது மருந்தெல்லாம் போட்டு சுகமாக்கலாம். ஆனால் அதை செய்கிறாங்கல்ல.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு இவங்க காட்டில் வாழ்கிறாங்கங்கும் போது இவங்களுக்கே நிறைய மூலிகை தெரிஞ்சிருக்கணும் ப்ரோ. அது தெரியலங்கிறது எனக்கு ஒன்றும் புரியல.
ஆ
ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு இந்த காட்டில் உள்ள இந்த க எங்கள் ஊர்லலாம் ஒரு சில பேருக்கு வந்திருந்ததுன்னா அது பேர் என்ன, ஆ அது நிறைய பண்ணுவாங்க ப்ரோ.
ம் அந்த சித்த வைத்தியம்னு சொல்லுவாங்க. ஆ ம்
இந்த குப்பை மேனி, அவர் மட்டும் கீழே இது ஏதோ ஒரு பேர் சொல்லுவாங்க, அதெல்லாம் போட்டு உடம்புல தேய்ச்சா போயிடும்பாங்க.
போயிட்டு பண்ணுவாங்க.
அப்படி இருந்தும் இவங்க ஏன் அது தேய்க்கல என்னங்கிறது எனக்கு புரியலை. ஏன்னா நம்ம நிறைய இதில் என்ன நினச்சிருப்போம், அப்போ உள்ளவங்களாம்
நாகரிக மாற்றத்தில் அவங்க எங்களோட மாறிட்டாங்க அவளுக்கு.
ஆ ஆமாம், நமக்கு நம் நம்மளோட மாற்றங்க எதுவும் சுத்தமாக மற ஒருவேளை இப்போ எப்படினாக்கா எங்கள் ஊர்லேயே இப்போ தமிழ் தமிழ் மீடியத்தில் படிப்பான்.
ம்
இங்கிலீஷில் தமிழ் தமிழ் மீடியத்தில் படிக்கிறவனுக்கு இங்கிலீஷ் அந்த அளவுக்கு ஓரளவுக்கு தெரியாது. ரெண்டும் கலந்து கலந்து படிக்காலே அரைக்குறையாக படிப்பாக போயிடும். இதையும் ஒழுங்காக படிக்க மாட்டான், அதையும் ஒழுங்காக படிக்க மாட்டான்.
ம் ம்
அந்த மாதிரி இவங்க வந்துட்டு இதையும் வந்துட்டு இவங்க ஒரு இவங்களோட பாரம்பரியமாக இருந்ததும் வந்துட்டு இதுவும் கலந்து இவங்களோட பாரம்பரியத்தையும் பாதியை மறந்து இதுலேயும் பாதி வந்து கலந்து ஒரு வித்தியாசமான டைப் ஆகிட்டாங்க இப்போ.
ம் போயிட்டாங்க.
ஆமாம், அவங்களோட பாரம்பரியமான அந்த மருத்துவம் அந்த இதெல்லாம் போயிடுச்சு போல இருக்கு. உங்கள்கிட்ட இல்லைன்னு நினைக்கிறேன் அந்த இதெல்லாம்.
ம் அதோட வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சமைச்சு தர போகிறது வந்து அதில் இருக்கிற ரெண்டு அண்ணாக்கள் தான்.
கொண்டை வச்ச குடிமையெல்லாம்
கொண்ட வச்ச குடும்ப அண்ணாக்கள் ரெண்டு பேரும் சமைச்சு தரணும் அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
ஆக்சுவலி இவங்க தான் அங்கே ஃபோட்டோவில் பார்த்தோம் அந்த அவங்களோட ஒன்றா இருந்தது.
ஆ சாப்பாடு செய்து தர்றது சாப்பாடில்.
ஆமாம், அவங்க அந்த என்னது இந்த வில்லேஜோட ஓனர் ஓனர் அவங்க தலைவர் தலைவரோட ஃபோட்டோ.
ஆ அவங்களாம் நினைக்கிறேன் தலைவர் குடும்பத்தை சேர்ந்தவங்களாம் இருப்பாங்க.
ஆமாம், தலைவர் வெளியில் போனதுனால அவங்களுக்கு பதிலாக இவங்க ரெண்டு பேரும் வராங்கன்னு நினைக்கிறேன்.
ம் சரி, இப்போ ஒரு மாதிரி போனவங்க சாமான்கள் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு வந்துட்டோம். இதுலேருந்து நாங்கள் இப்போ ஒரு காட்டு சைட்டுக்கு போய் அல்லது ரிவர் ஒன்று இருக்குது, அதுக்கு பக்கத்தில் போய் சமைக்கிற மாதிரி பிளான். சரி, நாங்களும் இப்போ போய் கொண்டு இருக்கிறோம். எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க எதுவுமே தெரியாமல் இருக்குது.
தெரியாது. நீங்கள் ஓ நீங்கள் சாப்பிடுங்க.
அந்த கறியை சொல்லக்கூடாது, இலங்கையில் இருக்கீங்க சொல்லக்கூடாது.
ஓகே, இங்கே வந்துட்டு ஒரு நாலு கால் ஜீவனோட கறியை வந்துட்டு சமைச்சு தராங்க, அது சாப்பிட போகிறோம்.
சாப்பிட போகிறோம்.
அவங்க வாங்கிட்டு வந்து நமக்காக அந்த ரொட்டி செஞ்சு அதுக்கு கூட வந்துட்டு என்ன கறின்னு வந்துட்டு ரொம்ப நேரமாக ஆர்வமாக இருந்திருப்பீங்க. வந்துட்டு இதில் வந்துட்டு உண்மையான என்னன்னா அது வந்துட்டு தேங்காய் அப்புறம் அந்த கேவுரு மாவு போட்டிருக்கறனால தான் உடம்புக்கு சத்து. மற்றபடி அந்த மைதா எதுக்கு சேர்க்குறாங்கன்னா அது ரெண்டும் எல்லாம் ஒன்னோட ஒன்று ஒட்டுறதுக்காக.
இப்போ இதில் பாருங்க, வேலுக்கு ரொட்டி செய்து கொண்டிருக்கிறோம். குரக்கன் ரொட்டின்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். ரச்சியை வெட்டிட்டு இருக்கார்.
பார்க்க வேணாம், சாப்பிட போகிறோங்க. வா, என்னடா இது கறி, என்ன வாசனைங்கிறீங்க. லைட்டாக ஒன்று டேஸ்ட் பண்ணிவிடுவோம் முன்னாடியே. ம் செம்ம டேஸ்ட்டுங்க. ஐயோ, மாட்டுக்கறி ஆட்டுக்கறிலாம் சாப்பிட்டோம்னா அது ஒரு டேஸ்ட் நமக்கு தெரியும், இது மாடு இது ஆடுன்னு. இது நான் ஃபஸ்ட் டைம் இந்த டேஸ்ட் சாப்பிட்றேன். இது வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு இது ஒரு புது ஒரு அனுபவம்.
ரொட்டி கூட சாப்பிடணும் ப்ரோ.
ரொட்டி, ஓ ரொட்டி இருக்கா ப்ரோ?
ம்
பாருங்க ரொட்டி இருக்குது. இந்த ரொட்டியை எடுத்து ஓ கறியோட வச்சு சாப்பிடணுமா? ஓகே ஓகே ஓகே. சூடாக இருக்கே, நான் எப்படி கறி எடுக்கிறதுல சூடாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. ஆ ம் ஆ கறியும் இதையும் சேர்த்து வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டுங்க. இது ஹோட்டல்லே வைக்கலாங்க அந்த மாதிரி டிஷ்ஷெல்லாம், அவ்வளோ அருமையாக இருக்குது, செம்மையாக செஞ்சுருக்காங்க. அச்சா போத் அச்சா செம்மையாக இருக்குது. அண்ணா ரெண்டு பேரும் தான் செஞ்சாங்க, அருமையாக செஞ்சுருக்காங்க.
ப்ரோ சாப்பிட்றத அவங்களே ரசிக்கிறாங்க.
ம் இந்த மாதிரிலாம் டெய்லி சாப்பாடு கிடச்சுன்னா நல்லா இங்கேயே தங்கிடுவேனே. கண்டிப்பாக வந்துட்டு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் எதுவும் பண்ணதே இல்லை என் வாழ்நாளே.
நல்லா இருக்கா குரக்கன் ரொட்டி? எப்படி இருக்கு குரக்கன் ரொட்டி?
ஆ இது நல்லா இருக்கு ப்ரோ, இது சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குது.
ம் ம்
இது ஒரு கொழுக்கட்டை ரொட்டி மாதிரி இருக்குது. எங்கள் ஊர் கொழுக்கட்டை செய்வாங்க, அந்த ஃப்ளேவரில் அப்படியே ரொட்டி இருக்குது.
ஆ சரி, நாங்களும் அப்படியே வெறும் சாப்பிட்டு கொண்டிருக்கார், நாங்களும் சாப்பிடுவோம்.
විසිපන්දාහයි ගාන
உண்மையாக வந்துட்டு வேறு லெவலில் இருக்குங்க.
ம் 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 ம்
එහෙනම් කියන්නේ විසිපන්දාහයි ගාන කියන්න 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 කියන්න.
என்ன ப்ரோ
இருபத்தாயிரம் தான் எடுத்தாங்கன்னு சொல்லட்டுமா?
இருபத்தஞ்சாயிரம் எடுத்துக்கோங்க. ஆ சொல்கிறேன் சொல்கிறேன்.
ம் சரி, சாப்பிட்டு கூப்பிட்டுட்டு வெளிக்கிட்டுட்டோம். நல்லா இருந்தது உண்மையிலே சாப்பாடு. நாலு கால் இருக்கிறது அது அந்த கறியாண்டே டவுட்டாக தான் இருக்குது.
நாலு கால் ஜீவன் கறி சாப்பிட்டோம்.
அதனால் ஓகே நம்புகிறோம்.
நம்புகிறோம், நம்பி தான் ஆகணும், நம்மளாதான் வாழ்க்கை.
ம் எல்லாம் விலை கூடிட்டு இந்த முறை.
උඹලා මොන මාන් කරි කෑවේ කෑවේ කරි අරයා වැඩි හරියක්.
ஆ ஆ ஏக்கதாமாய் நாங்கள் சாப்பிடல, அவர் தான் சாப்பிட்டு வரோம் முன்னால் போகிற. உண்மைதான். எல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு வில்லேஜ் அப்படின்ட்டு நீங்கள் ஃபீல் பண்ண மாட்டீங்க. கொஞ்சம் ஆர்டிஃபிஷியல் அதை வியாபாரத்தை வச்சு மையமாகவே இந்த கிராமம் இயங்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சரி, எங்களோட சொப்பன சுந்தரி விட்டுட்டு போன மாதிரியே அப்படியே நின்றுருக்கு.
மாதிரியே இருக்குது, யாரும் எதுவும் தொடல.
அது சரி, நாங்கள் இப்போ இதுலேருந்து வெளிக்கிட போகிறோம். ஆனால் நெடுந்தூர பயணம்.
ஆமாம், ரொம்ப தூரம் போகிறோம். அது எந்த இடங்கிறது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த வீடியோவில் பாருங்க.